வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் மு. மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் நூற்றி ஆறு இரவு. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் பழி தம் பழி அன்று. கொடுப்பாரிடம் கேட்ட பிச்சை இல்லையெனின் அவருக்கே பழி. இன்பம் ஒருவருக்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறாவரின். மன வருத்தமின்றி பிச்சை எடுப்பதும் இன்பச் செயலே. கரப்பிலார் நெஞ்சில் கடனறிவார் முன்னின்று இரப்புமோர் ஏர் உடைத்து. ஒளிவு மறைவின்றி கொடுப்பவரிடம் பிச்சை எடுப்பது பெருமை. இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவினும் தேற்றாதார் மாட்டு. கொடுப்பாரிடம் பிச்சை பிறருக்கு கொடுப்பது போன்று. கரப்பிலா வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. ஒளிவு மறைவின்றி கொடுப்பதனாலே உலகில் இரத்தலும் உண்டு. கரப்பிடும்பை இல்லாரை காணின் இறப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். ஈவாரை கண்டு வறுமை ஓடும். இழந்தல்லாது ஈவாரை காணின் மகிழ்ந்துள்ளும் உள்ளம் உவப்பது உடைத்து. இகழாது எல்லாது கொடுப்பவரை கண்டு உள்ளம் மகிழும். இரப்பாரை இல்லாயின் ஈங்கன்மான் ஞாலம் மறப்பாவை சென்று வந்தற்று. இரப்பார் இல்லாத உலகத்தில் மறப்பாவை உலகம். ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்துகொல் மேவார் இராக்கடை. இரவு இல்லையேல் கொடுப்பவர் இல்லை. இரப்பான் வெகுளாமை வேண்டும் இறப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. பிச்சை எடுப்பவர் கோபம் கொள்ளக்கூடாது. திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
وكذلك الكون مبدوء بالإله. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகின்.
உலக இலக்கியங்கள்ல ஒப்பற்ற இடம் பெற்ற திருக்குறளை தமிழ்ல இருந்து அரபி மொழியில மொழிபெயர்த்து இன்னைக்கு புத்தகமா வெளியிடக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி தான் நடைபெற போகுது.
ஷார்ஜா புத்தக கண்காட்சியினுடைய மையப்பகுதியில நான் சர்வதேச படைப்பாளிகள் இருந்து கையெழுத்திடக்கூடிய ஒரு நிகழ்வுல, ஒரு அரங்குல ஒரு தமிழனாக நின்று கையெழுத்திட்டு திருக்குறளை அரபு மக்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. இந்த திருக்குறள் அரபு மொழியாக்க நூலுக்கு அணிந்துரை கொடுத்ததே குவைத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற கவிஞர் அப்படிங்கிறது நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம்.
நான் ஒரு மூன்று கவிஞர்கள் வந்து இரவு பகலாக அதை வாசித்து அவங்க வியந்து, என்னங்க இவ்வளவு அற்புதமான ஒரு இலக்கியமா இருக்குது, ரெண்டாயிரம் வருஷம்ங்கிறீங்க, இவ்வளவு தாமதமா எங்கிட்ட வந்து கொண்டு கொடுத்துருக்கீங்க, உடனேயே இந்த மாநாட்டிலேயே இந்த திருக்குறள் அரங்கேற்றம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியை சொல்லி அரபு மண்ணில் அரங்கேற்றம் செய்யப்பட்ட முதல் இந்திய இலக்கியம் திருக்குறள் அப்படிங்கிற பெருமை அந்த நிகழ்வின் மூலமாக அது அமைந்தது.